அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக இருக்கிற ஆனைக்கொம்பன் ஈ. நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனைக்கொம்பன் தாக்குதலை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனைக்கொம்பன் ஈ இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நாற்றாங்காலில் இருந்தே வர ஆரம்பிச்சாங்க. நாற்றாங்காலில் இருந்து பூக்கிற பருவம் வரைக்குமே இது தாக்குதல் செய்யும். அப்போது இதை எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம்? கரெக்டான உழவு பண்ணும்போது அறுவடை முடிஞ்ச உடனே உழவு பண்ணிடணும். அப்போ தான் அதனோட எக்கு வந்து அழிக்கப்படும். அப்போது அந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது வந்தால் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஆனைக்கொம்பனி ஃபஸ்ட்டு எக்கு வந்து ஒரு எக்கோ இல்லை வந்துட்டு கூட்டாவோ வந்து வைக்கும், நிறைய எக்கோ வைக்கலாம். வச்சதுன்னா இது என்ன பண்ணுன்னா, ஃபஸ்ட்டு அடியில் துளையிட்டு ஒரு சுருள் போன்ற ஒரு உருவத்தை வந்து உருவாக்கும். அது என்ன ஆகுனா, இலையை வந்து சுருட்டி நடுத்தண்டையோ இல்லை சைடு இலையோ சுருட்டி ஒரு குச்சி மாதிரி ஆக்கிடுங்க. அப்படி ஆக்கிடுச்சுன்னா பயிர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி குன்றிடும், அப்படியே இறந்து போயிடும், காஞ்சி போயிட்டு. இப்போ அடுத்தது என்னென்னா, கதிரும் வராது. அப்போ மகசூல் இழப்புன்றது ரொம்ப ஜாஸ்தி பாதிப்பு இருக்கும்போது, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% 25% பாதிப்பு வந்துருச்சுன்னா உங்களுக்கு கதிர் வரலைன்னா உங்களுக்கு டோட்டலாக அந்த தூர் வந்து வேஸ்ட்டு, உங்களுக்கு மகசூல் இழப்புங்கிறது நடந்துடும். அப்போது இது ஒரு மிகப்பெரிய பெஸ்ட்டாக அப்படின்னா இப்போ அந்த அளவு உருவெடுத்திருக்கு. அப்போ இதுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் கண்டிப்பாக பண்ணணும், இது வராமலும் தடுக்கணும். ஆனை கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டெம்மு மாதிரி ஆகிடும். நீங்கள் தனியாக பார்த்து அந்த தாக்கின ஒரு குத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெம்மு தனியாக நீட்டிகிட்டு இருக்கும் குச்சி மாதிரி. அது அப்படி வந்துருச்சுனாலே அது வந்து ஆனை கம்பெனி அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து முக்கியமாக அருகம்புல் இதெல்லாம் வந்து வயலில் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா களை செடிகளில் வந்து ஈஸியாக வந்து அது வந்து எக் லே பண்ணும். அப்போ ஈஸியாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி முறைகளை இதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஓகே, நம்ம வந்து நெல் நட்டாச்சு. அப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட க்யூர் அண்ட் கேர் 50 மில்லி அப்படின்ற விதத்தில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அது எக்லே பண்ணாமல் தடுக்க முடியும். அது இது ஒரு ரிப்பல்லண்ட்டு. இப்போ வராமலும் தடுக்க முடியும். அது எக்லே பண்ணாலும் அது எமர்ஜி ஆகாமல் தடுக்க முடியுங்க. இது அது மேலே ஆனால் படணும் அது கண்டிப்பாக, சரிங்களா? இது நமக்கு நல்லா வந்து பரவலாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து தவிர்க்க முடியும். ஓகே, வந்துடுச்சு அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதே க்யூர் அண்ட் கேர் வந்து 50 மில்லி கூட வந்துட்டு தைமெத்தாக்சம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் இதை கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல கண்ட்ரோல் இருக்குங்க. இப்போது ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக, இப்போ 20 நான் சொன்ன 20% மேலே போயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைசோ க்யூர் ஒரு 25 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, தைமெத்தாக்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது முழுமையாக இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சார் நான் வந்து ஆர்கானிக்கில் பண்ணுறேன், கெமிக்கல் நான் இதில் ஆட் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ரைசோக்யூர் மட்டும் ஒரு 25 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள், கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகுங்க. இதை இன்றைக்கி அடிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு முறை கூட ஒரு 10 நாள் கழித்து இல்லை ஒரு வாரம் கழித்து ஒரு முறை ஸ்ப்ரே பண்ண முடியும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தாக்குதலேருந்து வெளியில் வந்துடும். அடுத்தது மகசூலும் குறையாமல் வந்துடுங்க. அது கூட முடிஞ்சால் phytocil எஸ்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கிராப் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தனிங்காக வந்துடும். அடுத்து கதிரும் நல்ல வாலிபமாக வருங்க. இது பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆணை கொம்பனி பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய இடங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு நட்ட உடனே வந்துருச்சுங்க. ஏன்னா அது வந்து நாத்தாங்காலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஆனால் அதனோட தன்மை வந்து நாற்றாங்கால்லேருந்து பூக்கும் பருவம் வரைக்கும் வரக்கூடிய தன்மை இருக்குது. பட் இப்போ வந்துட்டு நிறைய இடங்கள்ல அதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறதால பரவலாக எல்லா வயல்லையும் காணப்படுது. உடனே விவசாயிகள் வந்து இது கவனம் செலுத்தி இதிலிருந்து வெளியே வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பயிர் வந்து கொஞ்சம் உக்காந்துருச்சுங்க, சுத்தமாக உட்காந்துருச்சு, இது நிறைய பாதிப்பு வந்துருச்சுன்னா நான் சொன்ன மாதிரி அப்போவும் அந்த ரைசோ கியூர் 25 மில்லி, டைமெத்தாக்சம் வந்துட்டு ஒரு 10 கிராம், கூட வந்து phytocil ஒரு 50 கிராம், அதனோடு சேர்த்து டான் ப்ளஸ் அது ஒரு 10 கிராம் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது டக்குன்னு வந்து பயிர் வந்து எந்திரிக்கும். பாதிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது நீங்கள் கரெக்டான நேரத்தில் இந்த மருந்தை கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகசூல் இழப்புங்கிறது வராமல் தடுக்க முடியும் நண்பர்களே. இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி உங்களுடைய நெல் பயிரை ஆணை கொம்பனியில் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.